Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு லட்டு ரெசிபி வந்து நம்ம பார்க்க போகிறோம். லட்டு பூந்தி ரெண்டுக்குமே வந்து ஒரே ப்ராசஸ் தான். இருந்தாலும் லட்டு பிடிக்கிறப்ப கொஞ்சம் வந்து வேலை இருக்கும், பூந்தி வந்து அப்படியே போட்டுடலாம். சூப்பராக ஈஸியாக வந்து எப்படி செய்யறது நம்ம வந்து நான் சொல்ல போகிறேன். கடையிலெல்லாம் இனிமேல் வந்து லட்டு வாங்கவே வேண்டாம். இதுக்கு வந்து ஒன்னேகால் கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கிலோ கடலை மாவு, ஒரு கிலோ கடலை மாவுக்கு ஒன்னேகால் கிலோ வந்து சர்க்கரை, அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சோடாப்பு, அப்புறம் ஐம்பது கிராம் நெய். உங்களுக்கு நெய் அதிகமாக வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு வந்து நல்லா கரைச்சிக்கணுங்க. எப்படின்னா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சமே வந்து கெ கெட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்க, கரைச்சா இந்த மாதிரி வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி கெட்டி இல்லாமல் சூப்பராக கரைக்கணும். நான் வந்து கரைச்சி வச்சாச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா இது சின்ன சின்ன பபுள்ஸ் இருந்தாலும் அப்போ வந்து கரைஞ்சிரும். அடுத்தது வந்து பாகு ஒன்னே கால் கிலோ சர்க்கரை போட்டு பாகு ஒரு அரை லிட்டர் தண்ணி விட்டு நான் ஏலக்காய் பொடி, கலர் ஃபுட் கலர் வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து இறக்கணும். அதை வந்து நான் சொல்கிறேன். இது வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா சர்க்கரை கரையணும், இல்லைன்னா சர்க்கரை வந்து அடிப்பிடிச்சிரும். ஏற்கனவே நான் நிறைய வந்து உருண்டை ரெசிபி எல்லாம் நிறைய பண்ணியிருப்பேன். எள்ளுருண்டை, கடலை உருண்டை, கம்பு உருண்டை எல்லாம் பண்ணியிருப்பேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன். பாருங்க, பாகு வந்து காஞ்சிருச்சு. ஒரு எண்ணெய் வந்து தொட்டு பார்த்தா எண்ணெய் ஒரு பதத்தில் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மையோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான், பாகு வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்தது எண்ணெய். எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஊற்றி சூடானோடனே இந்த மாதிரி நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு வந்து இந்த லட் பூந்தி தேய்க்கிறது வந்து கொஞ்சம் பெரிய தட்டாக இருக்குது. அதனால வந்து ஃபுல்லாக பாத்திரம்லாம் ஆயிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு சின்ன தட்டாக இருந்தாலே ஓகே. பாருங்க, சூப்பராக வரும் பூந்தி. ரொம்ப கருக விட வேண்டாங்க, நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நல்லா வந்து எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டோம்னா பூந்தி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதனால வந்து உடனே போட்ட உடனே ஒரே நிமிஷம் கூட ஆகாதுங்க. உடனே இது மாதிரி அரிச்சு பக்கத்துல வந்து ஒரு தட்டை வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டு வச்சுக்கணுங்க. போட்டு வச்சு மூடி வச்சிடலாம். அப்பதான் வந்து அது வந்து சூடாவே இருக்கும். நான் வந்து ஒரு பெரிய குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன் போடுறதுக்கு. ஏன்னா அப்பதான் மூடி வைக்க முடியும் அப்படிங்கறதுனால. குக்கரு, ஹாட் பாக்ஸு பாருங்க பொரிச்சாச்சு. இது வந்து பூந்திக்கு, இது வந்து லட்டுக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன்.
இப்போ வந்து இந்த பாகு ஃபஸ்ட்டு வந்து லட்டுக்கு வந்து விடுறேங்க. இதில் பாதி பாதி ஊற்றிக்கலாம். பூந்திக்கு வந்து ஓரளவுக்கு பாவு இருந்தால் போதும். ஏன்னா அள்ளி சாப்பிட்றது ட்ரையாக வேணும். லட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக வரணும். பூந்திக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடி பாருங்க, அடியில் வந்து பாகு இருக்குது. ஒரு பாத்திரம், ஒரு இட்லி பாத்திரத்தில் கூட போட்டு விட் போட்டு மூடி ஒரு அடிக்கடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு தடவை வச்சு குலுக்கி குலுக்கி விடலாம். அப்போ தான் வந்து பாகு வந்து எல்லா இதுக்கும் ஈக்குவல் ஆகும். இந்த லட்டு பிடிக்கிறப்ப அதே மாதிரி தான் பாகு ஊற்றி நல்லா கிண்டணும். இப்போ வந்து இந்த சப்பாத்தி கட்டை இல்லைன்னா மத்து இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. அப்போதான் வந்து உதிரி உதிரியாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். பாருங்க, நெய் வந்து மெல்ட் பண்ணியாச்சு. அதை வந்து நான் ஊற்றுறேன். ஊற்றி மத்து இருக்குது பார்த்தீங்களா, பாருங்க, இதில் தான் கிண் கிளறி விட்டேன். அடியில் வந்து ஏன்னா இது கிளறத்துக்கு நல்லா இருக்குங்க. நல்லா குத்தி விட்டு பண்ணுறதுக்கு வந்து மத்து தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மத்து இந்த பருப்பு கடையும் இல்லையா, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அது எடுத்து தான் நான் குத்தி கிண்டி விட போகிறேன். பாருங்க, நல்லாவே வந்து கிளறி விட்டாச்சு. அந்த மாதிரி நல்லா பருப்பு கடையிற மாதிரி நல்லா போட்டு கடைஞ்சி எடுக்கணுங்க. அப்போதான் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக வரும். கையில் ஒட்டாமல் சூப்பராக லட்டு பிடிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இது வந்து நானும் எங்கள் அம்மாவும் வந்து சேர்ந்து செஞ்சோம். ஏன்னா ஒரு கிலோ மாவு வந்து லேட் ஆகுங்க, ஒன் ஹவர் ஆகுது ஆகும். ஏன்னா பொறுமையாக உட்காந்து பண்ணுறதுக்கு. அப்போதான் வந்து நம்ம இது ஒரு ஒன் வீக்னாலும் உட்காந்து நல்லா சாப்பிட்லாம், கெடாமல் இருக்கும், நல்ல பதத்தில் வரும். பாருங்க, நல்லா வந்து பிடிச்சிக்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான், ரெசிபி வந்து முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்கும். இதே வந்து ட்ரை ஆன உடனே இன்னொரு தடவை நாம்பி பிடிச்சிக்கலாம். என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thank you so much.